அந்த தேவரால மூவரால சாகாம வர வேண்டும். அப்பா தந்தையே, அப்பா தந்தையே, அப்பா தந்தையே, அப்பா தந்தையே.
இருடா, எங்க அப்பா இந்த கட்டுறாரு இப்பதான் கைக்கு.
எப்பா, ஒரு தேவராலும் எப்பா எப்பா காலி 11 மணிக்கு வாங்கி தரப்பா.
ஏய் புடிச்சாது திண்டாங்கன்னு தெரியுதா?
எப்பா, ஒரு தேவராலும் ஒரு மூவராலும் ஒரு சூலத்தாலும் ஒரு வீட்டியாலும் ஒரு பெண்ணு, எப்பா ஒரு பெண்ணு ஓனியாலை பிறகுற சாகாது ஏகாது உடல் வேணும் எப்பா.
ஏய் நேரம் நில்லு, ரோடு ஆட்டமான.
அவன் ஓனியன்டா, என்ன மாட்டு ஓனியா?
இல்லைப்பா, ஒரு பெண் பிறக்கிறது பாத்தியா,
ஏய் ஓனி
ஆணுக்கும் பெண்ணுக்கும் சேர்ந்து கருவாகி உருவாகி பிறக்கும் குழந்தையால் இவ்வளேவா ஒரு யோனி சம்பந்தமாக ஒரு ஆணும் பெண்ணும் ஒன்றாக சேர்ந்து பிறக்கும் குழந்தையா
பெண்ணுக்கும் சேர்ந்து பிறக்கிற பாத்தி. ஆமா, இவ்வளவுப்பா. ஆமாப்பா, சேர்ந்து சாகாமல் வரப்பா.
ஏய் யாப்பா ரோடு ஆட்டமான நீ ஆட்ட ரோடு ஆட்டம்
உனக்கு இல்ல, உனக்கு மரணமே கிடையாது. புடிர சத்தியம்.
நீ சாப்பிடுற.
சரி
ஒரு யோனி சம்பந்தமா பிறக்கும் பெண்ணா உனக்கு மரணமே.
எப்பா, போட்டேப்பா போட்டேப்பா.
போடா, ஓ கிளம்புடா.
வாடா.
படி போன காலத்தில்
ஏய், தம்பி,
ஏய் சைலண்ட்.
வடாங்க.
யா ஆ அவங்க ஈஸ்வரன்.
இருந்தாலும் வரம் கொடுத்தது யாரு? ஏய், ரெண்டாலும் சேர்த்து வரம் கொடுத்தாங்க.
ஆமா.
வரம் கொடுத்தாலும் அந்த வரத்தை வாங்கி கொண்டு நம்ம எங்க போறோங்க?
ஆ ஆ எங்க போலாம் நேரா?
டேய், எங்கடா போறங்க?
எங்க?
ஒருத்தன் அடிக்க போறங்க.
ஆ ஆ
அடிக்கும் போது அந்த கொடுத்து வராம ஓட்டாது, வேலை செய்யலண்டா.
வேலை செய்யலைன்னா ஆ நான் நம்மளே திருப்பி அடிச்சிடுறாங்க.
அங்க அடிச்சு யார் அடி வாங்குறது? அடிச்சிடுறாங்க. அதனால அது கொடுத்தா பாரு வரம். அந்த வரத்தை வாங்கி என்ன செய்யணும்?
இங்கே செக் பண்ணலாம்.
ஏய், கத்திக்குது பாத்து, அந்த கத்தி என்ன செய்யணும்?
ஆ செக் பண்ணி பார்க்கணும், வச்சு பார்க்கணும்,
டேய் டேய், அந்த கத்தி எடுத்து மரத்து மேல தீட்டணும்.
தீட்டணும்.
அந்த வரம் கொடுத்தான் பாரு அந்த பரம கடவுள்.
ஆ
அது ஒரு மரம், நம்ம கையில் பாரு கத்தி.
ஆ கத்தி.
அந்த மரத்தை அந்த கத்தி எடுத்து அந்த மரத்து மேல தீட்டணும்.
ஆ தீட்டணும்.
அந்த மரத்து மேல தீட்டி அந்த மரத்து மேல சொன்ன பார்க்க வேண்டும்.
ஆ சொன்ன பார்க்கணும்.
ஆமா, கத்தி எடுத்து தீட்டி அந்த மரத்தை எட்டணும்.
பார்த்துடலாமா? ஆ
அந்த மரத்தை எட்டினா அந்த மரம் எட்டுமா எட்டாது போச்சனா.
ஆ இங்கே தெரிஞ்சிருது இல்லையா?
அதனால வரம் கொடுத்தான் பாரு, அவன் மேல கை வச்சு பார்க்கணும்.
ஆ ஆ அங்கே டெஸ்ட் பண்ணிடலாம்.
அங்கே செஸ்ட் பண்ணணும். அதுக்குதான் அப்பதான்
ஏய் அங்கே செக்ஸ் பண்றது இல்லை, டெஸ்ட்.
அதான் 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 அதான்.
ஆ பரவாயில்ல, உங்க அம்மால கராத்தக்கார அடிச்சுக்கிறான்.
அதனால பரமா
ஆ
யாரு பரமான கூப்பிடுற? எப்படியா
ஏய், யாரு தேவடியான்னு கேக்குற?
யாரே பரமான கூப்பிடுறீங்க?
யாரு கூப்பிடுறாங்களோ போய் அவங்க சொல்லி எனக்கு.
ஏன்டா
ஏய் ஏ பார்க்குதி
ஏய் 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 பார்வதி டேய்.
அதான், பார்வதி கட்டி போயிடலாம். நானே எப்ப உன்னை கூப்பிட்டா என்னைய எதுக்கு அப்படி கூப்பிடுற?
பார்வதியா செருப்பு
நான் கூப்பிடவே இல்லை உன்னைடா.
பேச்சுவார்த்தை பேசுனா.
நானும் உன்னை கூப்பிடவே இல்லையா?
ஏனே பரமான்றா எகிரி வச்சிடுறேன்.
யாரு பார்க்குதுன்ற?
நான் கூப்பிடவே இல்லையே.
நானும் கூப்பிடவே இல்லையா?
ஏய், நீ நம்ம பார் குதி உன் குதின்ட்டு கம்முன்னு இருமா.
உன்னை யார் கூட்டுக்கோங்க அப்படின்னா?
மந்தாக்காரா மந்தாக்காரா
எங்க நாய் கொலைக்குது?
ஏய்
டேய்
ரைட்டு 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 சென்று சென்று. அவன் அருமையான ஓடிய மாட்டுக்கு ஒரு ஆர்ம்ஸ் பாக்கெட்ரா.
யாரோ அப்புறம் பிடிச்சி தள்ளி விட்டான் உன் பொண்டாட்டி உங்க அம்மா.
ஏய் ஏன் மாமா இப்ப
ஓய்
அப்போ மாங்காய் தோப்புல இருக்கிறாரு.
ஓட்டு அந்த கிரகத்துக்கு வரத்தை கொடுத்த எங்க நேரத்துக்கு எங்க
அப்படியே போக பழைய பிரியாணிக்கும் பாரு.
ஏய் ஏய்
வந்துட்டுக்கிறங்க?
எப்பா சாமியா, ஏ சாமி
பொண்டாட்டிக்கு 1008 மகராசி.
சரி, இப்படித்தான் இருந்துச்சு இல்ல?
பரம கடவுள,
வந்தது வந்துட்டுங்க.
ஏ பரம கடவுள,
கவுண்டர் அப்ப கறி சூடு பண்ணி வச்சுக்கிறாரா? வா போலாம்.
ஏ பரம கடவுள, மத்தாலக்கார மத்தாலக்காரன்றான்.
கவுண்டர் கோலாண்ட உக்காந்துக்கிறாரு வா.
அப்படியே போவாங்க, பழைய பிரியாணிங்கன்னு கொட்டி வச்சிருப்பாங்க.
நான் நாய்த்த நடிச்சேன்றேன்.
அப்படின்னா திருட்டு வா.
அதே பக்கத்துல தான் உக்காந்துருந்தா. நானும் போ முன்ன வாதுக்கால பிடிச்ச அப்படி தள்ளி விட்டுறடி. சரியா போய் சரியா
நல்ல மான மரியாதை கெட்டு போயிடும். உனக்கு பக்கம் நான் உக்காந்துருந்தேன், என்னத்துக்கு நீ அப்படி பிடிச்சி குத்தி உனக்கு முன்ன வந்து இங்க விழுறேன். ஏன் உனக்கு என்ன அந்த போறேன்?
யாரு என்ன தள்ளு? நான் உன்னை தள்ளவே இல்லையா.
நானும் உன்னை தள்ளவே இல்லை மாமா.
வா நம்ம ரெண்டு பேரும் உக்காந்துக்கலாமா போய்.
உங்க குத்தத்தை கண்டுபிடிக்கணும்னா என்கிட்ட ஒரு டெக்னிக் இது.
நான் போய் நம்ம கல் மேல உக்காரலாம்.
ஊர் பண்டிகை வச்சுட்டாலும் கறி கோலம் தின்ட்டா சரியான பலமா இருந்துக்கிறீங்க.
பிரிய வார்த்தாண்டி புழுக்கா தின்ட்டு வந்துட்டுங்களா?
புழுக்காய் தின்ட்டு வந்தாங்க,
கல்லு வேற போதையா இருக்குது மாமா.
ஆமா ஆமா ஆமா.
பழுக்கா தின்ட்டாங்களா புழுக்கா தின்ட்டாங்களா?
ஆடா அந்த பையன் ஏ
அதே நம்மளத்துல வச்சாலே அவன் தானே
நானே
நம்ம கிட்ட வர வாங்க. நானே யாடா சின்ன குஞ்சு பையா?
குட்டியா ராஜா
அவனுக்கு பெருசாதான் இருக்குது.
ஓய்
யா சாமி என்னமோ இவ்வளவு தோல் வரம் கொடுத்துட்டு கிளம்பு. நீ வரம் கொடுத்தா கிளம்பு.
நீ யாரு?
போய் பரமக்கடவுள் வா.
நீ யாரு? வடாபடி.
ஏய் கடவுள்ரா,
யார் கடவுள்? ஏய் யாரா கடவுள்?
நான் கடவுள்.
நீ என்ன ஆகணும்?
போய்
ஒரு குழந்தை பெத்த என்ன செய்யணும்?
போய்
ஒரு குழந்தை பெத்தா என்ன செய்யணும்?
வாயில் சுண்டியா வைக்கணும். யாரு தேவடியா பையா? மத்தியாம எப்படி போடுறேன்னு சரியா போச்சு.
ஏமா யாரும் பெட்ஷீட் கொடுக்க மாட்டாங்க.
குழந்தை பார்த்தா என்ன பண்ணணும்? குழந்தை பார்த்தா என்ன பண்ணணும் சொல்ல பார்க்கல நீ.
டேய், ஒரு குழந்தை பெத்தா அந்த குழந்தை எடுத்து வளர்த்தி சீராட்டி பாராட்டி அந்த குழந்தை பெருசாகணும்.
குழந்தை
பெருசு
அதுக்கு
ஏ இந்த குழந்தை வளர்த்தனா
அடா எங்களுக்கு குழந்தை பெத்தா என்ன பெக்கணும்? எங்களுக்கு என்னடா காய்ச்சாரண்டி பெக்கணும், யா பெக்கணும், யா வளர்க்கணும்?
சாமி, ஒரு குழந்தைய பெத்தா குழந்தைய பால் விட்டு சீராட்டி பெருசாகணும்.
வாடா வாடா டேய் வாடா.
ஏ வாத்தியார் கூப்பிடுறாரு.
ஒரு லேடிஸ் தான்.
ஏய், ஒரு குழந்தை பெத்தா தாய் என்ன செய்யணும்?
ஓய், தாய் துருக்கு போட்டு சாகணும்.
தாய் என்ன செய்யணும்? ஏய், பாலுக்கு குழந்தைக்கு பால் கொடுக்கணும். பால் கொடுத்து அந்த குழந்தைய வளர்த்தணும்.
தெரியுதா சூத்தெல்லாம் எங்களுக்கு அடிக்கும் போது எப்படி இருக்கும்?
ஓய், சொல்லிட்டே படக்கூடாது, அப்படிதானே போறது.
அவனுக்கு என்ன தெரியுதா? அந்த குழந்தை பெத்தா என்ன செய்யணும்?
நூறு நூறு தலைமுறை.
ஏய்! படாங்க, படாங்க. அந்த குழந்தை பெத்தா அதுக்கு என்ன செய்யணும்?
அந்த குழந்தை பெத்தது யாரா? துருக்கு போட்டு சாகணும்.
ஏ துருக்கு போட்டு சாகல, பால் கொடுக்கணும்.
ஆமா, ஒரு தாய்
பால் கொடுத்து
அப்படியா பால் கொடுக்கணும்ன்ற என்ன பண்றது?
அது ஏய் போய் அது பெத்தவளை கேட்க சொல்லு, படுத்து வளர்த்தவளை கேட்க சொல்லு.
படாங்க.
என்னைய நான் நக்கறதுக்கு வந்து வாங்கிக்கிறேன், நக்கன மகனே ஒருத்திய போய் நக்கு அவங்க.
அந்த குழந்தை பெற்று அனந்தரமா கானகத்தில் போட்டு அந்த குழந்தை என்ன செய்யும்?
ஓய், என்ன பண்ண?
என்ன செய்யும்?
அது பாட்டுக்கு அது எங்க பேருக்கு தின்னு விழுந்துக்குது பாவம். அது பாட்டு.
அதனால டேய்,
ஆமா, இவ்வளவு சட்டமா பேசுற யார் அது?
யாரு நீ வெத்த பாரு. ஏய், எங்க அப்பா யாரு? பார்வதிக்கும் பரமனுக்கும் தகராறு ஏற்பட்டு நெத்தி கண்ணால் பார்வை நெத்தி, அந்த நெத்தி கண்ணால் பட்டது பார்வையால் இழந்து எடுத்து என்ன பேர் தான் பரமக்கேது. பார்வதிக்கும் பரமசிவனுக்கு வாக்குவாதம் வந்து அந்த நெத்தி கண்ணால் பறந்துதான் பெயர் பரமக்கேது.
ஓ உன் பேர் தான் இறமுக்கேதாடா பையா.
பரமக்கேது. ஏமா வாயம்மா.
அப்பா ஒரு சமாச்சாரம்.
வருண்டா என் கூதி மேல
சரியப்பா.
நானும் வந்து உங்க வீட்டுக்கார எங்க வீட்டுக்காரிக்கு எனக்கு சண்டை வந்துச்சு.
ரயில் ஓடுது.
அப்படி சண்டை வரும்போது எங்க வீட்டுக்காரி என்ன பண்ண தெரியுமா?
என்ன பண்ணப்பா?
என்ன நடந்தாலும் எனதேன்னு சொல்லிட்டான்.
ஆ
நான் சத்தியம் இப்படி பண்றதுக்கு போனோம் பாரு, அவன் என்னன்ட்டியா சீக்கிரம் பண்ணி கொடுத்துருன்னு சொன்னது அவளே.
ஆ ஆ ஆ
என்ன இருந்தாலும் அவன்கிட்ட பேசிக்கோ, என்ன இல்ல உங்க அம்மா நான் பேசிக்கோ.
ஏய் ஏய் ஏய், யாராங்க
இரு இங்க ஏமா சொல்லியா
இப்படி வா, பேசிடுவா.
உங்க அம்மா கிட்ட பேசிக்கோ.
ஏய் ஏய் அம்மா கொல்லேவா?
ஏமா ஏமா,
ஓ
ஏய், தூத்திய மூடு.
ஏமா என்ன அடிக்கிற தேவடியா பையம்மா?
ஏமா
எனக்கு பேரு தெரியா? அப்படியே அடிக்க அப்படியே கொட்டுறதுடா நீ அப்படியே
ஏமா
காடி குட்டினா கொடுக்க.
வாயம்மா.
வரேன் யாரு கட்ட வாங்கின?
ஏய், யார் எவட ஊமான்ற என்னடா சமாச்சாரம் அது?
ஏய் ஏய், வரேன் யாரு கட்ட வாங்கின?
ரெண்டாலும் சதியும் பதியும் கொடுத்தாதான் வரம் பலிக்குமா?
வரம் வாங்கினது யாரு கட்ட?
அப்ப நீங்க ரெண்டாள் இருந்தாலும் ஒரு ஆள் இருந்தாலும் வரம் கொடுக்கும் போது
ஏ நான் உரம் போறதுக்கு போயிட்டு இருந்தேன். அப்ப தேவன் தட்டுக்கு
ஏய் வரம் கிடையாது. ரெண்டு பேரும் சேர்ந்து சதியும் பாதி கொடுத்தாதான் ஒரு வரம் ஓட்டல் பலிக்கும்.
வரம் கொடுத்தது உங்க ஒப்பன். உங்க ஒப்பன் சுண்ணி ஆசி, உன் சூத்தாசி. எந்த ஏன்டா வந்து நக்கற போற அங்க?
சரி வாய்மாங்க சொல்றேம்மா.
நான் என்னத்துக்கு வரேன்?
ஏ உன் மேல கூட்டுக்கடை நம்ம வேத்துல பார்க்கக்கூடிய எனக்கு
ஏ வாய்மா. ஏமா ஏமா என்ன சொல்ற? இப்படி வாயம்மா. சரி, எங்க அப்பா வரம் கொடுத்தார்கள், அதுக்கு என்ன சொன்னேன்?
நான் என்ன சொல்றப்பா?
பாம்புக்கு பால் ஊற்றினால் பல்லு விஷம் போகுமா?
இங்க பாக்குறதுல எல்லாம்
வேண்டா வேண்டான்னு சொன்னேன். அப்ப நான் பாம்பா? நான் பாம்பா?
இல்லப்பா.
யாரு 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 கேக்குற?
யாரு?
யாரு கேக்குற?
நான் வாசலில மண் எடுத்து.
ஏய், ஏய்.
ஓடுது, ஓடுது, ஓடுது.